ரகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் உலக தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் ஸ்டைல்ஸ் இன்னைக்கு வந்த இரண்டாயிரத்தி எட்டாம் பேட்ச் உடைய இன்ஸ்பெக்டர் எஸ்பி இன்ஸ்பெக்டர் இருந்துகிட்டு என்ன நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்கேயே இருந்துட்டு வண்டியை உடனடியாக அனுப்புங்கன்னு சொல்றாரு நான் நடந்தே வந்தேன்

நான் மயிலாடுதுறை மாவட்டத்தில் புரோகிபிஷன் அண்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட் அதில் கடந்த நவம்பர் மாதம் நவம்பர் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து இந்த மாவட்டத்தில் நான் பணிபுரிகிறேன் பத்திரிகை நண்பர்கள் எல்லோருக்கும் பொதுமக்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் அனைவருக்கும் தெரியும் நான் சட்டப்படி புரோகிபிஷன் அஃபண்டஸ இந்த மாவட்டத்தில் இது காரைக்கால் பார்ட்ரு கடுமையான நடவடிக்கை எடுத்து சட்டத்தின் முன்பு நிறுத்தி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குற ஒரு ப்ரோஹிபிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர் எனது கீழ் வந்து ரெண்டு பிரிவு இருக்குது ஒன்று சீர்காழி சப்டிவிஷன் இருக்குது இன்னொன்று மயிலாடுதுறை சப்டிவிஷன் இருக்குது உங்களுக்கு எல்லோரும் அனைவருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன் இந்த ப்ரெஸ் மீட் வந்து எனக்கு தெரியும் நான் தாக்கி முடிப்பில் தான் நான் கொடுக்குறேன் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் வருடத்துடைய பேட்ச் சப்இன்ஸ்பெக்டர் டேரக்ட் எஸ்ஐ நான் வந்து கிட்டத்தட்ட முப்பது வருட காலமாக காவல்துறையில் பணிபுரிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன் நான் மேலதிகாரிகளிடம் இருந்தவது நல்ல ஒரு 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 இது பெற்றவன் மதிப்பு மிக்க ஒரு சொல் சொல்பட்டு செல் தான் பல்வேறு இடங்களில் வேலை செஞ்சிருக்கிறேன் நான் வந்து இன்டெலிஜென்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன் ஸ்பெஷல் ஏடியில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன் நான் வந்து உளவு பிரிவு ப்ளஸ் லான் ஆர்டர் குற்றப்பிரிவு தென் எஸ்பி செக்யூரிட்டி தென் ஸ்பெஷல் டிவிஷன் கமாண்டோ ஃபோர்ஸ் மாநில மனித உரிமை ஆணையத்தில் கடந்த ஐந்து வருட காலமாக நான் பணிபுரிந்து அதிகாரிகளிடம் நற்பண் நல்ல மதிப்பு பெற்றிருக்கிறேன் நான் போலீஸில் வந்து எனக்கு தெரியும் இதற்கு பிறகு எனக்கு என்ன பிரச்சனை வரும்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு தான் நான் இதை வந்து சுய நினைவோடு நான் கொடுக்குறேன் ஏன்னா ஐ வாஸ் டோட்டலி கன்ஃபியூஸ்ட் ஐ வாஸ் டோட்டலி பிளைண்ட் ஐ ஆம் டோட்டலி இன் மென்டல் அகனி ஐ ஆம் டோட்டலி இன் ஸ்ட்ரெஸ் பிகாஸ் தி சீனியர் ஆஃபீஸர்ஸ் ஆர் டார்கெட்டிங் மீ ஃப்ரம் த டே வேர் ஐ என்கொயர்டு ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் ஒரு முக்கியமான வழக்குகளை விசாரிச்சிருக்கேன் பல வழக்குகளை விசாரிச்சுருக்கிறேன் ஆனாலும் அப்போயே என்னுடைய உயர் அதிகாரிக்கு மேலே நான் எந்த விதமான ஒரு இதையும் நான் சொல்லலை ஏன்னா இது வந்து ஒரு டிசிப்ளின் டிபார்ட்மெண்ட் எனக்கு எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு தெரியும் பொதுமக்களுக்கு தெரியும் இன்றைக்கி வேறு வழி இல்லாத நான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு நான் மனித உரிமை ஆணையத்தில் வேலை செய்யும்போது காஞ்சிபுரத்தில் சிவகாஞ்சி காவல் நிலையத்தில் ஒரு முக்கியமான வழக்கை ஆய்வாளருக்கு கஸ்தூரின்ன்றவங்க இறந்து போனதை விசாரித்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் இதில் போலீஸ் வந்து சித்திரவதை உண்டு இதில் போலீஸ் வந்து தப்பு பண்ணியிருக்காங்க சில உயர் அதிகாரிகள் சில காவலர்கள் உதவி ஆய்வாளர்கள் ஆய்வாளர்கள்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்ற ஒரு ரிப்போர்ட்டை நான் என்னுடைய சேர்பர்சன் திரு மணிக்குமார் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் கேரளா இஸ் அ இன்சார்ஜ் ஆஃப் இஸ் அ ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய சேர்பர்சன் அவருக்கு அறிக்கை கொடுத்தேன் பிரிமினரி அறிக்கை கொடுத்தேன் அந்த அறிக்கையை அவர் என்ன பண்ணார் அரசாங்கத்துக்கு அனுப்பிச்சார் ஹோம் செக்ரட்டரி சீஃப் செக்ரட்டரி டிஜிபி சார் உடனடியாக என்னை அங்கேருந்து மாற்றுதல் பண்ணாங்க இதுக்கு அந்த சேர்பர்சனு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து என்னை மாற்றக்கூடாது இந்த மாதிரி அதிகாரிகளை மாற்றக்கூடாதுன்னு சொல்லி என்னை அங்கே தொடர்ந்து ஒரு மாத காலமாக அங்கே பணியில் வச்சு அதுக்கப்புறம் அவருக்கு நெருக்கடி கொடுத்த உடனே வேறு வழி இல்லாமல் நான் அங்கேருந்து மாற்றப்பட்டு மயிலாடுதுறை மாவட்டத்தில் நான் புரிஞ்சிக்கிட்டு இருக்கேன் நான் வந்து இன்னையோடு பார்த்தீங்கன்னா ஒம்பது மாத காலம் ஆகுது இதில் ஆயிரத்தி இரநூறு வழக்குகளை பதிவு பண்ணியிருக்கோம் மயிலாடுதுறையிலையும் சீர்காழியிலும் பண்ணியிருக்கோம் அறநூறுலேருந்து எழுநூறு கைது பண்ணியிருக்கோம் கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம் கஞ்சா வழக்குகள் ப்ரோஹிபிஷன் வழக்குகள் என்ஃபோர்ஸ்மெண்ட்டில் இருக்கிற அனைத்து உத்தரவுகள் இங்கே இருக்கிற எஸ்பி அவங்க திரு ஸ்டாலின் அவங்களுடைய ஐபிஎஸ் அவர்களுடைய உத்தரவாகட்டும் எங்களுடைய மேலதிகாரி ஏடிஜிபி என்ஃபோர்ஸ்மெண்ட்டு அவங்க உத்தரவாகட்டும் எல்லா உத்தரவையும் மதித்து இருக்கோம் பல்வேறு மெமோ வருது வரணும் போலீஸில் வேலை செஞ்சால் வரும் போலீஸில் வேலை செஞ்சால் வந்து எல்லாம் கேள்வி கேட்பாங்க அதுக்கு உண்டான பதில் அறிக்கையெல்லாம் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி எனக்கு வந்து என்னென்னா ஒரு கஷ்டம் என்னென்னா எங்கள் உயர் அதிகாரி எனக்கு மேலே இருக்கிற உயர் அதிகாரி மாவட்ட கண்காணிப்பாளர் ஒரு மறுபதுக்கிய கொடுத்துருக்கிறார் அதுதான் வேதனையாக இருக்குது அதாவது வாகனமே இருந்து பறிக்கப்படலை அப்படின்னு கூட சொல்கிறார் ஃப்ரெஷ்ஷை கூப்பிட்டு தவறான இதெல்லாம் போடாதீங்க அப்படின்னு சொல்கிறார் ரைட் ஓகே ஐ அக்செப்ட் இட் நான் என்ன சொல்ல வரேன்னா நடந்த அஞ்சு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி என்னுடைய டிரைவர் வடிவேலுன்றவர் பொலரோ வைக்கிறதில் அவரும் இருக்கார் அப்படி இருக்கிறவர் என்ன பண்ணுறாரு இந்த மாவட்டத்தில் ஏஆர்எஸ்ஐ திரு செந்தில் குமார் அவர் வந்து இந்த வாகனம் உடனடியாக ஆனரபிள் மினிஸ்டர் திரு மையநாதன் அவங்களுக்கு எஸ்காட்டுக்கு வண்டி வேணும்னு சொல்கிறாங்க நான் சொன்னேன் புரோட்டோகால் படி அது மாதிரி கொடுக்க முடியாது ரெண்டாவது நான் இன்டென்சிவ் ரைட்டில் இருக்கிறேன் இந்த வாகனத்தை நான் கொடுக்க முடியாது அப்படி இந்த வாகனத்தை கொடுக்கணுன்னா நீங்கள் ஒரு ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணுங்கள் நான் வண்டியை கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னேன் அதுக்கு அந்த வடிவேல் போலீஸ்கிட்ட அந்த ஏஆர்எஸ்சி நான் உங்கள் எஸ் இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பிங்க பேசிக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டாரு அவரும் நீங்கள் டிஎஸ்பிகிட்ட பேசிக்க சொல்லிட்டார் உடனடியாக அந்த ஏஆர்எஸ்கிட்ட பேசுகிறாரு நான் மறுப்பு தெரிவிச்சிட்டேன் அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் கழித்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது பேட்ச் தொண்ணூற்றி ஆறாவது பேட்சு எஸ்ஐ டேரக்ட் எஸ்ஐ இன்னைக்கு வந்த ரெண்டாயிரத்தி பனி பழைய எட்டாம் உடைய இன்ஸ்பெக்டர் எஸ்பி இன்ஸ்பெக்டர்னு இருந்துக்கிட்டு என்ன நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கேயே இருந்துட்டு வண்டி உடனடியாக அனுப்புங்கன்னு சொல்றாரு நான் சொன்னேன் இந்த உத்தரவை நீங்களாம் எனக்கு பிறப்பிக்க முடியாது நீங்கள் வந்து எனக்கு மேலதிகாரிகள் சொன்னால் தான் நான் வண்டி அனுப்ப முடியும் ஆர்டர்ஸ் இல்லாமல் வண்டி அனுப்ப முடியாது சொன்ன உடனே அடுத்த பத்து நிமிடத்தில் மைக்கில் திரு நாகராஜ் கண்ட்ரோல் ரூம் அவர் எனக்கு சொல்கிறார் கட்டளை உடனடியாக நீங்கள் போய் திருச்செந்தூர் பாதுகாப்பு பணிக்கு போங்கன்னு சொல்கிறார் ரைட் முருகப்பன் கூப்பிட்றாருன்னு சொல்லிவிட்டு திருச்செம் வந்தவத்துக்கு மைக்கிலேயே சொல்லிட்டு போய் அஞ்சாம் தேதி பாதுகாப்பு பணிக்கு போன எனக்கு எந்த வண்டி என்கிட்ட கேட்டாங்களோ அதே வண்டியில் தான் நான் பயணம் செஞ்சேன் முடியும் ஒரு டிரைவர் உயிர் முக்கியம் இல்லையா உங்களுக்கு வேணா என் உயிர் உங்க என் உயிர் முக்கியம் இல்லை என் குடும்பத்துக்கு என் உயிர் ரொம்ப முக்கியம் முக்கியமா இல்லையா சார் முக்கியம் என் உயிர் ரொம்ப முக்கியம் அதனால் நான் சொல்லிட்டேன் இந்த வாகனம் ஓட்ட முடியாது இருந்தாலும் காலையில வரைக்கும் மனசாட்சியோட என்னோட நைட் ரவுன்ஸ் முடிச்சேன் முடிச்சுட்டு அடுத்த நாள் அந்த வண்டியை கண்ட்ரோல் ரூம்ல கொண்டு வந்துட்டு போட்டாச்சு போட்டுட்டு நான் எஸ்பி தெரிவிச்சேன் சார் வண்டி ஓட முடியாது சார் வண்டி எதுவும் பண்ண முடியாது உடனே அவர் என்ன சொன்னாரு எந்த பதிலும் சொல்லல ஒரு பதில் சொல்லல நான் பாட்டு இருந்தேன் நான் பாட்டு என்னுடைய கடமையை செய்யணும் பைக்ல போனேன் எல்லாத்தையும் செக் பண்ண இது ஏடிஜிபி என்போர்ஸ்மெண்ட் சார் வரைக்கும் தெரியும் பனிரெண்டாம் தேதி நான் பைக்ல போய் செக் பண்ணது போட்டோ போட்டது எல்லாம் தெரியும் ஆனா இந்த நிர்வாகம் என்ன சொல்லுது எஸ்பி சார் என்ன சொல்றாங்க நாங்க சிஎம் வந்த பஸ்க்காக நாங்க இந்த வண்டியை வண்டிய எங்கிட்ட கேட்டது எதுக்கு நெய்யநாதன் மினிஸ்டருக்காக வண்டியை கேட்டிங்க ஆனா சிஎம் பந்தவசத்துக்காக வண்டி எடுத்து சொல்லிட்டு எனக்கு வண்டியே கொடுக்காம நான் வந்து வண்டி இல்லாம பைக்ல தான் மூவ் பண்ண எல்லாருக்கும் தெரியும் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு யூனிஃபார்ம்ல பைக்ல தான் போன என்னோட டிரைவர் இருந்தார் அதன் பிறகு அதன் பிறகு நான் பந்தோபஸ்ல எனக்கு கண்டிஜென்சி கான்வாயில பைலட்டா போடுறாங்க அதாவது முதலமைச்சர் ஆனர்கள் சிஎம் அவங்களுக்கு வந்து ஒரு தனி வாகனம் இருக்கும் பைலட் இருக்கும் அது தனி இது வந்து இரவு நேரங்களில் ஏதாவது எமர்ஜென்சியா போறாரு அப்படின்னு சொன்னா கண்டிஜன் பைலட் நான் மைக்ல கூப்பிட்டு சொல்றேன் பதிவு பண்ணிருக்க வாட்ஸ்அப்ல அதிகாரிகளுக்கு பதிவு பண்ணிருக்கிற எனக்கு வாகனம் இல்ல வாகனம் கொடுங்கன்னு ஏற்கனவே இருக்க வாகனம் கொடுங்கப்பட்டது எனக்கு இப்ப தெரிவிக்கிறாங்களே ஐயா அவர்கள் இப்போ வண்டியை கொடுங்கல தான் இருக்குன்னு சொல்றாங்களே அப்போ எப்படி திருச்சி வாகனம் எங்கிட்ட வந்துச்சு எல்லாம் கவனமா இருந்துக்குங்க திருச்சியில இருந்து ஒரு வாகனத்தை அன்னைக்கு நைட்டுக்கு கொடுத்துட்டு அன்னைக்கு நைட்டு முழுவதும் அடுத்த நாள் காலையில முழுதும் அந்த கால்வாயில இருந்துட்டு ரெண்டு நாள் ஓட்டின பிறகு அந்த வண்டி வாங்கிட்டாங்க வண்டி வாங்கின பிறகு அதுக்கப்புறம் அந்த அதிகாரி சொன்ன அதிகாரி நம்ம மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கு எனக்கு வந்து வண்டியே கொடுக்கல நான் வந்து இன்னைக்கு காலையில கூட மைக்கில கூப்பிட்டு கேட்கிறேன் சார் எனக்கு வண்டி வரல நான் நடந்துதான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு ஆபீஸ்க்கு நான் என்னால பைக்ல போக முடியல நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பைக்ல டிராவல் பண்ணதுல பேக் பெயினா இருக்கு எந்த விதமான பதில் இல்ல கண்ட்ரோல் கூப்பிட்டு சொன்ன மைக்கில எந்த விதமான பதில் இல்ல நான் நடந்தே வந்தேன் நான் யாருக்கிட்டயும் எந்த ஒரு நிருபர்கள்கிட்டயும் யாருக்கிட்டயும் நான் சொல்லல இப்பதான் நான் சொன்னேன் உண்மையா நான் சொல்றேன் நான் பிரெஸ் மீட் இப்பதான் நான் கூப்பிட்டேன் உங்களை நான் கொடுக்கணும் வேற வழி இல்ல காலத்தின் கட்டாயம் இது இது கொடுத்துதான் அவரை உண்மை வெளிச்சத்துக்கு எத்தனை நாள் குனிய குனிய கொட்டுவீங்க நீங்க எல்லாரையும் எத்தனை நாள் கொட்டுவீங்க என்ன டிசிப்ளின் ரியாக்ஷன் எடுக்க போறீங்க எடுத்துட்டு போங்க ஒண்ணு பிரச்சனை நேர்மைக்கு ஒரு சவால் வந்தா லெட் இட் பி ஆனஸ்டிக்கு என்னுடைய நேர்மைக்கு என்னுடைய இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் நான் செஞ்ச பணிக்கு பதினோரு மாசம் நான் இந்த மாவட்டத்தில் செஞ்ச பணிக்கு அப்படிதான் என்னை சஸ்பெண்ட் பண்ணா பண்ணிட்டு போங்க நோ பாதரேஷன் அட்டால் ஆனா இதுக்கு பின்னாடி ரெண்டு உயர் அதிகாரிகள் இருக்கிறாங்க இதெல்லாம் அந்த பேரை சொல்றதுக்கு அந்த அந்த உயர் அதிகாரிகளுக்கே தெரியும் ரெண்டு உயர் அதிகாரிகள் ஒண்ணு உளவு பிரிவு அதிகாரி ஐஜி திரு செந்தில்நாதன் செந்தில் செந்தில் செந்தில்வேல் வேல் ஐபிஎஸ் அதர் ஒன் ஆபிசர் ஏடிஜிபி லா ஆர்டர் டேவிட் ஆசிர்வாதம் இந்த ரெண்டு பேர் பேச சொல்றது கூட எனக்கு நான் கூசுது கஷ்டம் போலீஸ் ரொம்ப கஷ்டம் நாங்க எங்களை மாதிரி அதிகாரிகள் நேர்மையான அதிகாரிகள் எப்படி வேலை செய்ய முடியும் நாங்க எங்களை நேற்று எஸ்பி மயிலாடுதுறை என்ன ரூம்ல கூப்பிட்டு பேசுறாரு இப்படி வரல காமிச்சு இப்படி இருக்கிற வரல வளைஞ்சு போகணுமா வரையில உடைச்சிருவாங்களா எப்படி நேர்மைக்கு விடும் சவால் இது நேர்மைக்கு விடும் சவால் உடைச்சிருவாரா ரெண்டாவது ஏன் இதெல்லாம் நம்ம கூட பெருசாக்குறீங்க இதெல்லாம் அப்படியே போங்க அப்படியே போங்க

அவர் தவறான தகவலை எஸ்பிக்கு சொல்றாரு என்னமால ஒரு நேர்மையா வேலை செஞ்சு நான் ஆயிரத்தி இருநூறு பேரை ரிமாண்ட் பண்ணிருக்கிறேன் வழக்கு பதிவு பண்ணியிருக்கேன் எழுநூறு பேரை ரிமாண்ட் பண்ணிருக்கிறேன் என்ற மாதிரி அதிகாரிகளை ஒரு இது பண்ணி ஆகணும்னா எப்படி பண்ணணும் நேர்மையா வேலை வாங்கணும் வேலை வாங்குறத விட்டுட்டு எங்களை பனிஷ் பண்றீங்க ஒரு தவறான ஒரு போடாதீங்க பிரச்சனை சொல்றீங்க அப்போ வந்து உங்களுக்கு இந்த நியூஸ் எப்படி வந்தாலும் சரி அது தவறா தவறில்ல உண்மை இந்த நிர்வாக சீர்கேடு மயிலாடுதுறை மாவட்டத்தில் இது போன்ற ஒரு எஸ்பி இது போன்ற எஸ்பி இன்ஸ்பெக்டருங்க இருக்கிறவருக்கும் காவலர்களுக்கு அனைவருக்கும் இல்ல பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்ல பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்ல இந்த ரெண்டு அதிகாரிகள் உடனடியா மாற்றப்படணும் நான் சஸ்பெண்ட் ஆனாலும் பரவாயில்ல மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும் ஆனா நான் ஒண்ணு சொல்றேன் இப்ப கடைசியா ஒண்ணு சொல்லியிருக்கேன் இந்த அரச நெருக்கடி ஆக்கிறதுக்கு காரணமே உயர் அதிகாரிகள் தான் கீழ்ப்படி புரியும் அதிகாரிகள் கிடையாது ஆனரபிள் சிஎம் அவங்களுடைய அரசு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனா இந்த அரசு கெட்ட பேர் கொண்டு போறதே யாருன்னா இந்த மாதிரி அதிகாரிகள் தான் இந்த மாதிரி அதிகாரிகள் அது ஆனரபிள் சிஎம் எம் அவங்களுக்கு எல்லாம் தெரியுமா தெரியாதா தெரியல மனித உரிமை ஆணையத்தில் நாங்க வேலை செஞ்சது எங்களை பழி வாங்குறாங்க இப்பயும் பழி வாங்குறாங்க இருபது பெட்டிஷன் கொடுத்துட்டேன் என்ன சென்னைக்கு மாற்றுதல் பண்ணுங்க என்னால இங்க வேலை செய்ய முடியல

நான் நடந்து போறதுக்கு காரணம் யாரு யாரு நான் எனக்கு பைத்தியக்காரன் நான் நானு வண்டியில போய் வண்டியில இருக்குது எனக்கு வண்டியில போவனா இல்ல நான் நடந்து போவனா உங்ககிட்ட இந்த கேள்வியை விட்டுறேன் வண்டியை புடுங்குது இல்லாம நேர்மையற்று கேட்டா இந்த ஏசியை சொல்றாங்க மேலே ஒரு ஏசி இருக்கு இது லஞ்சத்துல வாங்கிருக்கேன் நான் லஞ்சத்துல வாங்கினு சொன்னா தூக்கு போட்டு சத்துருவாங்க தூக்கு போட்டுக்கிறேன் இதே இடத்துல தூக்கு போட்டுக்கிறேன் யாரோ லஞ்சத்துல வாங்குனே சொன்னா நான் லஞ்சம் வாங்கினேன் எவங்க கிட்டயாவது கையூட்டு வாங்கினு சொன்னா இதே இடத்துல தொங்கி போட்டு தூக்கு போட்டுக்கிறேன் ஏன் போலீஸ் விசாரிங்க எல்லாரையும் விசாரிக்க நேர்மையான வேலை செஞ்சிகிட்டு இருக்கேண்ணே இது ஒரு உதவி ஆய்வாளர் நீங்கள் நான் கஷ்டப்படுறனால எனக்கு வந்து ஐயா இது இருக்கட்டும் இந்த ரூம்லேருந்து கொடுத்தாரு விசாரிங்க விரட்டி காட்டுறீங்கண்ண ஆ இந்த மாதிரிலாம் நீங்கள் கொல்ல அடிக்கிறீங்க நீங்க எல்லாம் ரகளை பண்றீங்க நீங்க உங்களுக்கு பணம் கொடுக்கலன்றதுக்காக இவ்வளோ பிரச்சனை பண்ணுறீங்கண்ண ஆ என்ன மாதிரி எவ்வளோ அதிகாரிகள் மன குமுறலோட இருக்கிறாங்க இதுவே இதுவே கடைசியாக இருக்கட்டும் என்னை நீங்க சஸ்பெண்ட் பண்ணிக்கங்க என்ன வேணால் பண்ணிக்கிங்க ஐ அம்ளீஸ் வாதட் பிகாஸ் உண்மை ஜெயிக்கும் நான் நினைக்கிறேன் ஆனரபிள் சிஎம் அவங்க இதை உண்மையிலே எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அதிகாரிகளை தண்டிக்கணும் எங்களை மாதிரி அதிகாரிகள் தண்டிக்கிறதுனா இது என்ன காரணம்னா உண்மையை நாங்கள் வேற வழி இல்லை எங்களோட உயர் அதிகாரிகிட்ட சொல்ல முடியல நம்ப முடியல என்ன கேள்வி கேட்பீங்கம்மா ஏன் டிஐஜி கிட்ட சொல்லக்கூடாதா ஏன் ஐஜி கிட்ட சொல்லக்கூடாதா ஏடிஜி கிட்ட சொல்லக்கூடாது எல்லாருக்கும் தெரியும் யாரும் நடவடிக்கை எடுக்கல ஒரு ஏழு நாட்களா பத்தாம் தேதியிலிருந்து இன்னைய வரைக்கும் ஒரு அதிகாரி பைக்கில போறா நடந்து போறா கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்ல எங்க போய் நிற்கிறது இப்ப கூட பாருங்க இங்க பக்கத்துல யாரும் இல்ல ஏனா இது டிபார்ட்மெண்ட் கோட் ஆஃப் கண்டக்ட் பட் கோட் ஆஃப் கண்டக்ட் சொல்வீங்க அதனால பாருங்க ஒரு போலீஸ் வந்து நிற்க மாட்டாங்க இதுதான் உண்மை என்னோட போடு எல்லாமே சஸ்பெண்ட் ஆவுறனா என்னோட போடு என் போலீஸ் யாரை எடுக்க கூடாது இந்த அதிகாரிகளை கேள்வி கேட்கணும் செந்தில் வேளன் आईपीएस டேவிட்சன் ஏடிஜி லானோடர்

இந்த அரசாங்கத்துக்கு சம்பந்தம் கிடையாது இந்த அதிகாரிகள் என்னை பழி வாங்குகிறார்கள் தங்க நகையை வெற்று உடனடி பணம் பெற மேக்ஸ் கோல்ட் கால் ஜீரோ டபுள் போர் போர் ஃபைவ் போர் ஃபைவ் போர் ஃபைவ் போர் ஃபைவ் மிஸ்டர் கோல்ட் சன்ஃப்ளவர் ஆயில் அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ் ரகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் உலகத்தரம் தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஷ்டாயில்